வணக்கம். கிராமங்கள் நகரங்களாக மாற்றப்படல் வேண்டும் என்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் பிரபு. இனி விரிவான செய்தி. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கையின் அடிப்படையில் கிராமங்கள் நகரங்களாக மாற்றப்படல் வேண்டும். அத்துடன் எம்மால் முன்னெடுக்கப்படுகின்ற புதிய திட்டங்கள் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி அதற்கான நிதி ஒதுக்கீடுகளை சரியான முறையில் பயன்படுத்தி அதற்குரிய நன்மைகளையும் எமது பிரதேசத்திற்கு பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதே எமது பிரதான நோக்கம் என்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான இரா சாணக்கியன், ஞாவண்ணா ஸ்ரீநேசன், ஈனா ஸ்ரீநாத் மற்றும் போரதீவுப்பற்று பிரதேச செயலாளர் சோவண்ணா ரங்கநாதன், திணைக்களங்களினதும் அதிகார சபைகளினதும் தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிராம மற்றும் திக்கோடை கிராம உத்தியோகத்திலிருந்து இரு துண்டங்களாக உள்ள 54
மின்சார கட்டண பிரச்சனை ஏற்கனவே கட்டுப்பாட்டில் இருந்ததன் காரணமாக.
எனவே அந்த விடயங்கள் பற்றிய துறைசார்
திருப்பி அனுப்புனேன் காசு. ஆனால் இந்த போரதீவு பற்று பிரதேச செயலகம் இதில் இருக்கிற அதிகாரிகள் நீங்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இப்போ 157 மில்லியன் 15
முறை தான் போகுதுன்றதையும் எங்களோட கௌரவ பாராளுமன்ற துணை மொனிட்டர் பண்ணி டிஎஸ் ஆஃபீஸும் இதில் இன்வால்வ் பண்ணுறீங்களா?
முதலாவது நாங்கள் ஏற்கனவே இந்த பிரதேசத்துக்கான ஒருங்கிணைப்பு கூட்டத்தை ஆரம்பிப்பதற்காக நாங்கள் இரண்டு தரம் நேரம் குறிக்கப்பட்டிருந்தது. ஒரு சில காரணங்களால் அந்த விடயங்களை எங்களால் இந்த கூட்டங்களை நடத்த முடியாமல் போயிருந்தது. இன்றைய தினம்தான் அதுக்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருந்தது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் இந்த நாட்டை ஆட்சி பீடங்களேறி இந்த 6 மாதங்கள் கடந்திருக்கும் இந்த நிலையில் முதலாவது ஒருங்கிணைப்பு கூட்டமாக இந்த பிரதேசத்தில் இன்று இந்த கூட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகள் தொடர்பாக நாங்கள் இங்கு கலந்தாலோசித்து எங்களது சக பாராளுமன்ற உறுப்பினர்களின் அவர்களின் ஆலோசனையும் அதே நேரம் தீர்க்கமான ஒரு தீர்மானங்களையும் இந்த பிரச்சனைக்கான ஒரு சரியான ஒரு தீர்மானங்களையும் பெற்று இந்த கூட்டத்தை ஒரு வெற்றியான ஒரு சிறப்பான ஒரு கூட்டமாக அமைய வேண்டும் என்பதுதான் எனது எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை இங்கேவே நாங்கள் கூடுதலாக தீர்த்து கொள்ள வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. ஆகவே இந்த தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கொள்கையின் அடிப்படையில் கிராமங்கள் நகரங்களாக மாற்றப்பட வேண்டும். அதனை போன்று எங்களால் நடத்தப்படுகின்ற புதிய திட்டங்கள், அந்த திட்டங்கள் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி அதற்காக ஒதுக்கீடு செய்யப்படுகின்ற நிதிகளை சரியான முறையில் பயன்படுத்தி அதை நன்மைகளை அந்த பிரதேச மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களது பிரதான நோக்கமாக இருக்கின்றது.
ஆகவே மாவட்டத்தில் இருக்கின்ற மிக முக்கியமான பிரச்சனைகள் அதை தீர்த்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே சிறப்பாக இதை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். நம்ம கிளீன் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டம் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். மக்களிடையே நாங்கள் அந்த சிறந்த ஒரு பண்புகளை உருவாக்கும் தேவை எங்களுக்கு உருவாகி இருக்கின்றது. அதை போன்று இந்த கிளீன் செய்ய வேண்டிய, அதாவது ஒவ்வொரு பிரதேசத்தில் இருக்கின்ற கிராமங்களில் இருக்கின்ற மிக முக்கியமான இடங்களை நாங்கள் துப்புரவு செய்கின்ற அதனை போன்று நிறைய விடயங்களை நாங்கள் அந்த கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தினூடாக செயல்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது மாத்திரம் கிடையாது, அரசு அதிகாரிகளின் மனங்களிலே புதிய மாற்றங்கள் உருவாக வேண்டும். மக்கள் சேவையை உங்களிடத்தில் நாடும்போது அந்த சேவைகளை செயல்படுத்த வேண்டியது உங்களது கடமையாக இருக்கின்றது. அவர்களின் அந்த கடமையை நீங்கள் சரிவர செய்யப்படுத்த வேண்டும் என்பதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல பல புதிய விடயங்களை நாங்கள் எங்களது அரசாங்கத்தினூடாக செயற்திட்டங்களை நாங்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு உங்களது பூரண ஒத்துழைப்பையும் நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம்.